எந்த நான் காப்பா ரொம்ப கூட பார்க்க மாட்டாங்க இந்த ஜல்லிக்கட்டுன்னு இளைஞர்கள் வந்து மெரினா கடைசியை கொடுத்தா மோதுனது அந்த மாதிரி வந்து எங்களை காப்பாற்றணும் இந்த இளைஞர்களை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இந்த கிழவுகளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா இந்த விவசாயிகளை காப்பாத்துறதுக்கு யாருன்னு இல்லையா நான் என்ன செய்வேன் இந்த எங்கள் ஊரில் ரெம்ப வர்ம கோட்டில் வரைச்சியில பாக்கி பற்றி நித்த நித்தம் சாகுறாங்க சார் மர்ணிக்கு தவிர சாகுற எத்தனையோ கஷ்டப்படுறாங்க சார் இந்த மாணவ எழுச்சினால தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடுதிகள் ஆகணும் இந்த மத்திய கருமண்டோ மாநில கருமண்டோ எங்களை புரட்சி கேட்டாங்க கண்முடி அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான் பார்க்காங்க இந்த விவசாயியை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் நாதே இல்லை சார் நானே இல்லை இந்த இளைஞர் சமுதாயம் அனைத்து பெருமக்களும் ஒன்னு சேர்ந்து எங்களை வாழ்வாதாரம் நாங்க சேத்துல கை வச்சாத நீங்க சோத்துல கை வைக்க முடியும் இல்ல நீங்களும் பிடித்தா